எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
செயல்பாடு 3. வாழ்வியல் கணக்கு. இச்செயல்பாடானது இரு வகுப்பு மாணவர்களுக்குமானது. மாணவர்களை வெவ்வேறு எண்ணிக்கை கொண்ட குழுக்களாக பிரித்து ஓர் உணவகத்திற்கு சென்று உணவு உண்ணப் போகிறோம் என்று கூறி 4ஆம் வகுப்பு மாணவர்களை அவர்களுக்குரிய பயிற்சி நூல் பக்க எண் 29இலும், 5ஆம் வகுப்பு மாணவர்களை அவர்களுக்குரிய பயிற்சி நூல் பக்க எண் 36இலும் கொடுக்கப்பட்டுள்ள விலை பட்டியலை உற்றுநோக்க செய்து அவர்கள் உண்ண விரும்பும் உணவுகளை தேர்வு செய்து பற்று சீட்டினை தயார் செய்து கொள்ளச் செய்யணும். பிறகு பற்று சீட்டுகளில் உள்ள மொத்த தொகைக்கு ஏற்ப அட்டை பெட்டியில் இருந்து மாதிரி பணத்தாள்களை எடுத்து தேவைப்படும் இடங்களில் மீதம் தர வேண்டிய தொகையை கணக்கிட்டு கூறணும். பற்று சீட்டில் உள்ள தொகைக்கு ஏற்ப 500 ரூபாய் பணத்தாள்களை மாணவர்கள் எடுக்கின்றனரா என்பதை ஆசிரியர் உறுதி செய்யணும்.